இல்லை. எங்களோட ஊரில் அது ஃபேமஸ். களுவாஞ்சிக்குடியில் அது ஃபேமஸ். நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பனம் பழம் பழுக்கிற காலத்தில் பனங்காய் பலகாரம் செய்வோம் நாங்கள்.
வாங்கிட்டீங்களா? இதுக்கு எவ்வளோ டேஸ்டா பண்ணி கொடுத்தாலும் திருப்தி ஆகாது. என்ன இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு. ஒரு நாள் மாவு அப்பி விட்டுருங்கம்மா வாயில, வாயே தரக்கூடாது.
பனங்காய் வாங்க கசப்பு
நாங்க உண்மையான ரிவ்யூ தான் கொடுப்போம்.
ஒரு பாதி செஞ்சு விடு.
ஓ, நான் லிசர்டா மாறணுமா உனக்கு? அப்புறம் நாளைக்கு யார் லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுப்பா? சண்டை சண்டை, தப்பி தப்பி. ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome back to Shamili Rajkumar channel. So இன்னைக்கு வந்து சண்டே. சண்டே வந்து கிளுகிளுன்னு போகுது. காலையில் எங்கள் அம்மா வந்து சிக்கன் எடுத்து செம்ம டேஸ்டியாக இருந்தது கிரேவி சாப்பிட்டேன். அண்ட் வந்து பீட்ரூட் பொரியல் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, ரசம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இவங்க ஜாலியாக ஒரு தூக்கம் போட்டோம். தூக்கம் போட்டு இப்போ வந்து ஆஃப்டர்நூன் ஆனோடனே ரியாவும் ஷையும் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வேணும்னு புள்ள கேட்டா. அதனால ஐயோ என் புள்ள கேட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டும் கிளம்பி கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்க போகிறாங்களான்னு போயிட்டாங்க. நானும் லேட்டாக தான் எழுந்தேன்னா என் ஃபேஸையே பாருங்கள் இப்படி ஆயிடுச்சு. ஸோ லேட்டாக எழுந்தேன். சரி ஓகே, எங்கள் அம்மா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா எனக்கு ஸ்பெஷலாக என்னது குழிப்பணியாரமா? இருங்க சொல்ல காட்டுறேன்.
ஆனால்
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க உங்கள் பொண்ணுக்கு?
நான் வந்து எங்களோட மகளுக்கு ஸ்ரீலங்காவில் செய்கிற இதை பனங்காய் பலகாரம் செய்வேன் நான்.
ம் ம்
இங்கே இந்தியாவில் யாரும் செய்ய மாட்டாங்க. அதை செய்ய இல்லை தெரியாது எனக்கு.
செய்ய மாட்டாங்கல்ல, செய்வாங்க, உங்களுக்கு தெரியாது.
இல்லை, இங்கே நான் முப்பது வருஷமாக இருக்கிறேன்னு எனக்கு தெரியாது. ஒரு உடவும் நான் பார்க்கவும் இல்லை. எங்களோட ஊரில் அது ஃபேமஸ். களுவாஞ்சிக்குடியில் அது ஃபேமஸ். நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பனம் பழம் பழுக்கிற காலத்தில் பனங்காய் பலகாரம் செய்வோம் நாங்கள். அதை நான் ஊரில் இருந்து வேறக்குள்ள கொஞ்சம் பனாட்டு வாங்கி கொண்டு வந்தேன்னா அதில் தான் நான் செய்தேன்னா நல்லா வந்துச்சு. மகள் சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு சொன்னாங்க.
காட்டுங்க அதை.
நீங்கள் நீங்கள் நான் எடுத்து
அதோ அங்க இருக்கு. எங்க எடுத்து வச்சிங்க? எங்க அம்மா திணறாங்க, எங்க எடுத்து வச்ச?
இல்லை இல்லை இது வந்து சாப்பிட்டுட்டாங்க. இது மீதி
சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுதான் வந்து பனங்காய் பலகாரம்.
அப்புறம் விருப்பம்.
ஆக்சுவலி இந்த பனங்காய் பலகாரம் அடுத்தது வந்து ஆரஞ்சில் வந்து புட்டிங் பண்ணியிருக்காங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்காங்க. இது ஆரஞ்சு மிட்டாயில் பண்ண, ஆரஞ்சு எசன்ஸில் வந்து பண்ணது, ஒரிஜினல் ஆரஞ்சில். பனங்காய் பலகாரம் சூப்பராக இருந்தது, நன்றாக இருந்தது. வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஐஸ் வாங்குறதுக்கு
இங்கே காட்டு,
ஏய், கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கலையா நீ? என்ன வாங்குனீங்க?
இங்கே காட்டு, எல்லாரும் எடுக்குது.
Tree over here.
எங்க
Look, I'm just kidding.
கையில் வந்தாடி கையில் கொண்டாட அவள் எடுக்கல.
Look, it's here. We buy.
வாங்கிட்டீங்களா? இதுக்கு எவ்வளோ டேஸ்டா பண்ணி கொடுத்தாலும் திருப்தி ஆகாது. என்ன இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு. ஒரு நாள் மாவு அப்பி விட்டுருங்கம்மா வாயில, வாயே தரக்கூடாது.
நாங்க உண்மையான ரிவ்யூ தான் கொடுப்போம்.
சொல்லுங்க எப்படி இருக்கு உங்க வாய்?
பனங்காய்
ஏன் அப்படி போகுது? ஒழுங்கு மரியாதை உண்மையான ரிவ்யூ சொல்லு, இல்ல அடிச்சிடுவேன் சொல்லிட்டேன்.
ம், நல்லா இருக்கு.
என்ன வாங்கி கொடுத்தீங்க உங்க மகளுக்கு?
இதோ பாருங்க.
மேஜிக்.
என்னது இது ரியா? உன்ட்ட இல்லையா?
இங்க பாரு, இல்ல இல்ல, கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கினா அது மேஜிக் பண்ணுமாமே.
ஐயோ, அது ஏதோ உன்ட்ட பொய் சொல்லியிருக்கு, நீயும் வாங்கி கொடுத்துருக்க பாரு அதுகிட்ட. இது செமையா சொல்லும். இது ஒண்ணு வேணாம்.
அடுத்து
கிச்சன் செட் வாங்கிட்டாளா?
ஆ இல்லையே, கிச்சன்
ஏன்டி காசை வேஸ்ட் பண்ற? அஞ்சு நிமிஷம் தாண்டி விளையாடும். என்னது அது? Hello, what is that? Show me what is that.
Here is Barbie to feed it.
ஆ, என்ன செட் அது?
கேஷுவா.
இது
What is this?
I buy these toys for me.
இன்னொன்னு ஒண்ணு சொன்னா பாரு, கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கினா இது
சாமி என்ன காட்டாதா?
உன்னை ஏமாத்திருக்குடி, சின்ன பிள்ளைகிட்ட ஏமாந்திருக்கியே.
வாங்கி
உனக்கெல்லாம் இது இல்ல.
இரு, அவ கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சா மேஜிக் பண்ணி காமிக்கிறேன் இருக்கா.
பண்ணி காமிச்சாலும்.
ஜிங்கிள் பெல் பாடி காமிப்பானா
ஆ, ஜிங்கிள் பெல் பாட, ஜிங்கிள் பெல் பா தெரியுமா?
Jingle bell, jingle bell, jingle on the way.
யாரு?
ஆ,
Christmas tree Santa is coming today.
இப்படி ஒரு பாட்டு இருக்கா? நான் வந்து jingle bell jingle bell jingle all the way how much fun is to ஒன்னு சொப்பன் இப்படி தானே நம்ம பாடியிருக்கோம்.
நாங்க ஒரு பாட்டு கிரியேட் பண்ணுவோம்.
அது என்ன அவளே இயக்கி பாடுறாடி இந்த பாட்டை.
பரவாயில்ல, நாங்க அப்படிதான்.
உனக்கு கிறிஸ்மஸ் சாந்தா உன் பெரியம்மா தான் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கு கிறிஸ்மஸ்க்கு. பர் பர் ஆர்வமா ஓபன் பண்ணிட்டு இருக்க பர் நீ ரியா.
குழந்தைக்கு ஓபன் பண்ணி கொடுக்குறது.
பிளாஸ்டிக் இது வந்து
And then the last
ah
இது என்னது? இது பேர் என்ன?
uh, bar, donut,
அழகா எடுக்க அம்மாவுக்கு.
ஆ, donut. அப்புறம் இது இது என்னது?
uh, Barbies and uh, ice cream.
Ice cream இல்ல கேக்கா? ஆ, ice cream,
And this one popsicle and pizza.
பாப்ஸ்டிக்கல், ah Pizza. இதை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
இரு பண்ணுவோம், வெயிட் பண்ண, அவசரப்பட்டுட்டே இருக்காதீங்க.
ம்,
ம்
To feed the Barbie.
Feed the பார்பியா?
ம்
இதெல்லாம் வாங்கினேன். இது என்னம்மா? இது எதுக்கு வாங்குனீங்க?
Uh, mermaid pen.
எதுக்கு? என்ன பண்ணுவீங்க பென் வச்சு? நீங்க என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா இல்ல செகண்ட் ஸ்டாண்டர்டா பென் வச்சு எழுதுறதுக்கு? அம்மாக்கு தரீங்களா இத? ஹலோ, ஐஸ்கிரீம் கொடுக்குறீங்களா பார்பிக்கு?
Donut.
Donut வேற அதெல்லாம் கிறிஸ்மஸோட
இதெல்லாம் கிறிஸ்மஸோட திங்ஸ்.
Pizza.
இதெல்லாம் செட் பண்ணுவோம். கிறிஸ்மஸ் ட்ரீ.
Mm.
ஆ வச்சு. சரி, கிறிஸ்மஸ் ட்ரீ கிறிஸ்மஸ்க்கு எதுக்கு வைக்கிறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
அப்புறம் நாங்கள் அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனாலதான் அதனாலதான் என்னை ஏமாத்தி கூட்டு போய் இவ்வளோ வாங்கியிருக்கு பாரு.
அப்புறம் ஏன் வைக்கிறாங்க? ஆத்தி, இவ்வளோ வாங்கிட்டீங்களா?
இங்க பாருங்க, லைட்ஸ் எல்லாம் வந்து.
ஏ, அழகா இருக்குப்பா. ஏய் ரியா, லுக் அட் this. நூறு ரூபாயா? அப்பா அதிகம். இது போய் பத்திரமா வச்சுக்கோங்க.
What?
எவ்ரி
ஆமா,
One twenty
அப்பா one twenty.
let's we make a Christmas tree Riya.
hundred.
ஏய், இது சூப்பரா இருக்குடி.
ஏ அவ எடுக்கவே மாட்றாடி.
அம்மா, என்ன நீங்க அது கொடுத்ததே எனக்கு கசக்குது.
ஸ்னோமேன்.
ஸ்னோமேன்.
இதெல்லாம் இப்போ செட் பண்ண போகிறோம் லைட்ஸ்.
இதுதான் அந்த பெல், ஜிங்கிள் பெல்.
ம்
அடுத்தது இதை குட்டி குட்டி பெல்ஸ் இதெல்லாம்.
ரியா ஃபினிஷா செட் பண்ணலாமா?
வெளில தான் எடுத்திருக்கா.
ரியா, நீங்க இதை செட் பண்ண போறீங்களா? ஏ, அவளை விளையாட்டுல சேர்த்துக்க வேணாடி, நம்ம மட்டும் விளையாடலாம்.
ஆமாம்,
இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது என்ன ஷைலு, இது எதுக்கு நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இதெல்லாம் இப்போ செட் பண்ணுவோம் பாருங்க.
செட் பண்ணிட்டாலும் கஷ்டம்.
Nana start
ஐயோ, நான் மேக்கப் கூட போடல, என் மூஞ்சி எவ்வளவு கடாவியா இருக்குதுடாமா.
இதை நாங்கள் அந்த இடத்துல செட் பண்ண போகிறோம், அங்கே செட் பண்ண போகிறோம்.
அவ டைமிங் அவ்வளவுதான், ஜஸ்ட் ஹாஃப் அன் அவர் தான் அதை வச்சு விளையாடுவா, அதுவே அதிகம்.
இல்லை இல்லை, அது கிடையாது.
ஆ,
அவங்க இப்போ இந்த இது செட் பண்ண வரதால அவ
எடுத்து வைக்கிறாளா பத்திரமா? அந்த பழக்கம்லாம் இருக்கா? Very good.
Lizard.
ஒரு பாதி செஞ்சு விடு.
Lizard.
ஓ, நான் லிசர்டா மாறணுமா உனக்கு? அப்புறம் நாளைக்கு யார் லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுப்பா? லிசர்டா மாறினா? ஆ,
Lizard.
நான்
லிசர்டா லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்குமா உனக்கு?
இதான் அந்த மேஜிக் அரியா.
நான் லிசர்டா மாறணுமா? பார் மகளே, உனக்கு லஞ்ச் Box நாளைக்கு யார் கட்டி கொடுக்குறான்னு
Magic, magic, magic.
ஓகே,
பார்க்கலாம். அதாவது நான் ஃப்ரிட்ஜா மூட சொன்னா எங்க அம்மா அல்டிமேட்டா வேற செய்வாங்க. அதான் எங்க அம்மா. so Chris சொல்லு, நீ சொல்லு அறிவாளி, கிறிஸ்மஸ் ட்ரீ எதுக்கு வைக்கிறாங்க?
Wait wait Riya,
யாராவது கமெண்ட்ஸ்ல தெரிஞ்சா சொல்லுங்க.
கிறிஸ்மஸை வரவேற்பதற்காக கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிறோம்.
ஏன் வேப்ப மரம் கூட வைக்கலாமே, புளியா மரம் வைக்கலாமே, இந்த ட்ரீ எதுக்கு வைக்கிறாங்க?
இது வந்து
ஏசப்பா அந்த மரத்துக்குலாம் நான் சிலுவையில் அறைந்த அந்த மரத்துல.
ஏசப்பாவா? ஏசப்பாவை இந்த மரத்துலதான் மா தப்பா சொல்லிடாதீங்க, மக்கள் மக்கள் கமெண்ட்ஸ் போட்டுருவாங்க.
ஐயோ இல்லப்பா,
அவரோ சொல்லிட்டேன்.
சரி ஓகே, நிறைய கிறிஸ்டியன்ஸ் வந்து பார்ப்பீங்க.
ம்,
கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து எதுக்கு வைக்கிறோம் கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா, தெரியாமலே.
ஏன்னா நாங்கள் ஏதாவது கருத்து சொல்லுவோம், அது தவறாக போகும்.
எப்பா, கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி வைக்க மாட்டாங்க,
ம்,
ஆ, வேற எப்போ வைப்பாங்க?
கிறிஸ்மஸ் அப்பதான் வைப்பாங்க.
இல்லையே, நிறைய மால்ல நாங்க தாய்லாந்து போனதுல இப்பவே பெருசா வச்சுட்டாங்க.
நீ அறிவாளித்தனமா பேசாத.
அது ஐ மீன் லைக்
இந்த கலர் அடிக்கிறது, இந்த பெயிண்ட் அடிக்கிறது, நொய் வேலைலாம் பிடிச்ச விஷயமாச்சு. எனக்கெல்லாம் எரிச்சலா வந்துடும், தூக்கி போட்டு போயிடுவேன்.
இந்த இது மாட்டு, இந்த மாட்டு ரியா, இந்த பேசுறது இப்படி மாட்டு.
அப்படியே மேல இருந்து மாட்டிட்டு வரணும்.
இந்த டாக்டர் வீடியோ எனக்கு
அழகா
இல்லை உனக்கு தெரியாதா?
மோசம். பங்குனி வெயில் பல்ல அடிச்சுக்கிட்டு இருக்கு மத்தியானம்.
எங்கடி இங்க பங்குனி வெயில் அடிக்குது? இருக்கோம் நம்மளே.
நல்லா இருக்கு, நைஸ்.
பங்குனி வெயில் பல்ல காட்டிட்டு இருக்குதா?
You can decoration downside.
எங்க நீ போ, ஃபேனை ஃபுல் ஸ்பீட்ல வை.
ஏன்டி பறந்துட்டு போயிடும், கம்முன்னு இரு.
How to put
பண்ணுங்க பண்ணுங்க.
பெல்ஸ்லாம் I will do it.
Bells எதுக்கு இந்த ட்ரீல வந்து பெல்ஸ் மாட்டுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாதான் நல்லா இருக்கும்.
Jingle bell
ஏன்னா ஜிங்கிள் பெல்லா பாட்டு பாடு பார்க்கலாம். நீ ஜிங்கிள் பெல் பாடுறிய?
Jingle bell, jingle bell.
ஏய், உன்னை பாட சொல்லல, அவளை மட்டும் பாட சொல்ற.
all the தெரியாது.
மாட்டிக்கோ, அசிங்கப்பட்டாள் பெரியம்மா.
எனக்குள்ள
நான் சொல்லவா, ஸ்னோல மரம் அடையும் போது பில் பெல் அடிக்குமா, கிளிங் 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 கிளிங்.
என்னன்னு
அதுக்குதான் மரம் ஆடும்ல, இப்ப பெல் அடிக்கும்ல, அதுக்குதான் இந்த பெல்லு கட்டுறது.
இங்க பாரு, ஒண்ணு அசிங்கமா.
மக்களே எனக்கு தெரியாது, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
தாத்தா வந்து மேல வருவாரு.
நாங்களாவது ஏதோ ஒண்ணு ரிலேட்டட்.
தாத்தா
மேல போயிடும்.
தமிழ் பேசுது பாத்தீங்களா, என்ன அழகா தமிழ்.
அப்ப தாத்தா கீழே வருவாரா?
தாத்தா எப்படி கீழே வருவாரு? தாத்தா மேல இருப்பாரு. ரியா
ஏய் ஓய், தாத்தா மேல இருப்பாருன்னா தாத்தா மேல இருப்பாரா?
இல்ல இல்ல, கிறிஸ்மஸ் தாத்தா மேல இருப்பாரு.
ஏய்
இல்ல அவளுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா இங்கதான் இருப்பாரு. சாரி,
கிறிஸ்மஸ் தாத்தா இங்கதான் இருப்பாரு. எனக்கு எதுவும் வாங்கலையா? Riya, what's your mother name?
Shamli?
அப்பா பாலை வாத்திடுச்சு, அசிங்கம்.
அடிக்கடி ஏண்டி கேட்டுக்கிறேன்?
What's your father name?
என்ன ஆனாலும் நீ தான் மதர்டி.
She, I, uh, I don't know.
ஐயோ ராஜுமா,
ராஜ்குமாரே இப்ப வர வேணாம்னு தெரியுமா தெரியாதா?
அடே,
போன் பண்ணி அவ என்ன அசிங்கப்படுத்துறாளா இப்போ?
what's your father name?
Rajkumar.
ஆ
தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு மட்டும் போயிடாதேன்னு.
Will you open this?
ஆ அப்படியே சொல்லிச்சு.
தயவு செஞ்சு உங்க வீட்டுக்கு போயிடு, என் வீட்டுக்கு போயிடாதன்ட்டான்.
அப்படியா?
ம்.
பாரு ரியா, ஏன் அப்படி சொன்ன? இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டியா பெரிய சி அப்பாவ?
டேய், அவ போக கூடாது உங்க வீட்டுக்கு.
ஆ
எங்க வீட்டுக்கு நான் போக கூடாது. நீ என்ன வந்து மேரி கிறிஸ்மஸ் இங்க நான் வைக்கிறேன். மேல வைக்கணும். Merry Christmas it's needs to be.
ஐயா அசிங்கப்படுத்துது இந்த ரியா பிள்ளை.
அப்புறம் அங்க இல்ல,
ரொம்ப அழகா இருக்கு.
அழகா இருக்குல்ல?
அங்க இல்ல, இங்க.
அங்க வைக்கலாம்.
ஏய் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. நான் கூட இவ்வளோ அழகா இருக்கும்னு நினைச்சு பார்க்கல.
இல்ல அங்க பிளக் பாயிண்ட்ல இருக்கு.
ஹாய் மண்டவிங்கி, சாப்பாடு போட்டாங்களா உனக்கு? போடலையா?
நான் போட்டுட்டேன்.
எங்க போட்டீங்க? Jingle bell, jingle bell, jingle all the way. Oh, what fun is you have on a open sleigh, dashing to the snow.
Wingardium Leviosa.
Ah, சண்டை சண்டை. தப்பி தப்பி. ஐ இங்க பாரு என்னாச்சு?
ஏய்,
நாங்க எதுவும் பண்ணலப்பா.
என்னடி குழந்தைய பண்றீங்க?
ஏ அது உளுந்து உடைஞ்சு விட்டது.
I have the footage, footage வச்சிருக்கேன்.
நானும் வச்சிருக்கேன்.
ஐயோ, கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சா மேஜிக் பண்றேனாலேடி அவ.
கோல், மேஜிக் கோல் உடைந்து விட்டது. சரியா வந்துருச்சுல்ல? ஆ ஓகேவா?
ஆட்டோட ஆட்டினா பறந்துடும்.
ஹாப்பி? இந்த மைக்ல பாடு. ஆ எடுத்துக்கோ, பாடுங்க. ஏ ஆ ஏன்டா?
No.
அவ மேஜிக் பண்ணுவாங்க.
ஏ அழகா இருக்கே, லைட்டிங் சூப்பர். பண்றேன் நீங்க என்ன
என்ன பண்ணாங்களே இப்ப பாக்கலையா
எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
மேஜிக்கு? என்ன மேஜிக்?
நீங்க பண்ணலையா?
இல்ல என்ன மேஜிக் பண்ணா?
நீங்க இப்ப மேஜிக் பண்ணி தான் இதை வர வச்சாங்க.
ஓ
பாக்கல நீங்க மேஜிக் ஸ்டிக்கை உடைச்சிட்டு
நீ பேக்குன்னு எனக்கு தெரியும், இவ்வளோ பேக்கா இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல.
சாண்டா கிளாஸ் கையில எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
சரி ஓகே. ஏங்க மேஜிக் ஸ்டிக் உடஞ்சிருச்சாங்க? சொல்லுங்க.
I want to make it now.
என்ன சாண்டா கிளாஸ்க்கு ஒரு கால்.
ஓகே, கூத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா?
நீ டயர்டாக இருக்கு எனக்கு, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
Okay, you sing the song now.
Christmas tree, Christmas tree, put the sun away. Christmas tree, Christmas tree, put the sun away. Christmas tree,
மைக்கெல்லாம் கொடுத்தா அவங்க பாட மாட்டாங்க. அவங்க இப்போதைக்கு magic தான்.
Christmas tree, Christmas tree, on the way to And the Santa is coming today.
புரியல.
Hey, jingle bell, jingle bell, jingle.
அவளே ஏற்றி அவளே பாடுறா. நல்லா கிஷ் இது கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சு ஓஞ்சு போயிட்டீங்களா?
என்ன நீ பண்ண இவ்வளோ நேரம் அவ
பாட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நானும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டேன்.
அதுக்கு ஊப்புள்ள என்ன பர்ஃபார்மன்ஸ் பத்தி மேல
ஓடிட்டேன் போடு
எல்லாத்தையும் உடைச்சு.
கிறிஸ்மஸ் ட்ரீ உயிரோட இருக்கிறதே வந்து அது செஞ்ச புண்ணியம்.
முன்னாடி
ஆமா, இதெல்லாம் உடைச்சிட்டா கோவத்துல டமால் டுமால்னு உடைச்சி.
இல்லைன்னா எல்லாத்தையும் இல்லைன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ பிச்சு போட்டிருப்பா. ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. அது பாட்டுக்கு ஜிங்கிள் பெல் பாட்டு பாடிட்டு இருக்கு.
ச்சே,
இவ அந்த சைடு மைக்ல பண்ணோன்னா அவளுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஒரு நல்ல குரல் கேட்கும்போது ஒரு அவல குரல்
ஏய் நான் நல்லா தான் பாடுவேன்.
ஓடி நாங்க பாட்டுக்கு அவளை அழகா என்டர்டைன் பண்ணிட்டு இருந்தா வந்து மூட் ஆஃப் பண்ணி விட்டு குழந்தை பாவம் மூட் ஆஃப்ல இருக்கா. ஓகே அவ்வளவுதான்.
அப்படியா? சரி, ஃபைனலா கிறிஸ்மஸ் ட்ரீ அழகா இருக்கலாம், அது போதும் நம்மளுக்கு என்ன.
எங்க கிறிஸ்மஸ் ட்ரீ நல்லா இருக்கா சொல்லுங்க.
ஆமா. ஸோ ஏய் மண்டவிங்கி, நான் கிளம்புறோம் வீட்டுக்கு.
மண்டவிங்கி
பாய் பாய் பாய்.
I want to stay here.
அவ வரலையா?
என்னது வீட்டுக்கு வரலையா?
No, I want to stay here.
ஏன்? இங்க பாரு, என்டர்டைன்மெண்ட்லாம் டூ டேஸ் தான், வீட்டுக்கு போனோம்.
No, I want.
நாளைக்கு எக்ஸாம் இருக்கு.
No, I want to stay here. <laughs>
எக்ஸாம்க்கு படிக்கவே இல்லடி அவ.
சரி. ஆ படிக்கவே இல்லை இந்த Madam.
No, I want.
சரி நாங்க எல்லாரும் இன்னைக்கு அங்க வரோம் விடு.
ஆ வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க எல்லாரும்.
சரி
நீங்க எல்லாரும் வாங்க எங்க வீட்டுக்கு. பாருங்க எங்க அக்கா எம்பிஏ எம் பிபிஏ.
ஏய் இது பிபிஏ எம்பிஏ நான் டிகிரி வாங்கும்போது சிங்கப்பூர்ல இருந்தேன் ஒர்க் பண்ணிட்டு. அதனால எனக்கு அந்த லயோலா காலேஜ்ல படிச்சுட்டு நம்ம ஒரு டிகிரி வாங்காம விட்டோமே அங்க கான்வெகேஷன், அது ரொம்ப சேட்.
ஓ அதனால போக முடியல. சரி, நானும் எம்பிஏ தாங்க.
சரி விடுங்க.
நீ
இல்லடி எங்களுக்கு அந்த இந்த மாதிரி கொடுத்தாங்கல்ல டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது போய் வாங்கலாம்.
ம்
அப்போ சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
அதனால
அதனால பிஜி மட்டும்தான் இந்த போட்டோ கிடைச்சது.
நானும் எம்பிஏ படிச்சேன்.
ஆனா நான் இவளை பா
அவன் ஆபீஸ்ல எனக்கு வேலை கிடைச்சது. இன்டர்வியூ அட்டன் பண்ண ஐடில. அந்த டைம்ல பாண்டிய நாடுன்னு ஒரு மூவி வந்ததுனால இந்த பேமெண்ட்டையும் அந்த பேமெண்ட்டையும் கம்பேர் பண்ணி மூவி பண்ணா நிறைய பேமெண்ட் கிடைக்கும், அங்க ஓடிட்டேன். இப்போ வரைக்கும் என் அக்கா சொல்லுவா நீயும் வந்து வந்திருக்கலான்னு. பட் இப்போ ஓகே ஃபைன். அடுத்தது ஏதோ இன்டர்வியூ சொல்றாளாம், வந்து அட்டன் பண்ண சொல்றான்.
ஐ.
அல்ல இல்ல சும்மா சொன்னேன். ஸோ நம்மளுக்கு சீரியல் தான், திருப்பி கம்பேர் கொடுக்கலாம், பார்க்கலாம். ஸோ நான் இன்னையில இதோட விடைபெறுகிறேன் எங்கள் அக்கா வீட்டிலேருந்து. நாளையிலேருந்து நம்ம ரொட்டீன்லாம் அப்படியே ஸ்டார்ட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டிருங்க. பாய் பாய் பாய்.